லோடு ஏற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. மட மட மடன் முப்பத்தஞ்சு டன் ஒரே இடத்துல ஏற்றுவாங்க. ஒரே இடத்துல தான் சொல்லியிருக்காங்க, பார்க்கலாம் ஒரு இடத்துல ஆயிரும்னு நினைக்கிறேன். லோடு ஏற்றிக்கிட்டு பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனியை விட்டு நம்ம வெளியே வந்தாச்சு. இப்போ போய்கிட்டு இருக்கிறோம். போயிட்டு ஜிசி வாங்கிக்கிட்டு பில்லு அங்கே தானே கொடுப்பாங்க. ஆமாம், டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸில் பில்லு வாங்கணும். வாங்கிட்டு புறப்பட வேண்டியது தாங்க. மூணு வண்டியும் லோடு ஏற்றி முடிஞ்சு பில்லு வாங்கிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன் எந்த ஊருன்னு சொல்லிட்டு. தமிழ்நாடு தான், எந்த ஊருன்னு சொல்லிட்டு நான் பில்லு வாங்கிட்டு சொல்கிறேன். அப்படியே பயணிக்கலாம். இன்னும் தார்பாய் போடலை, அங்கே போயிட்டு நம்ம தார்பாய் போடணும். இங்கே வெறும் சேராக இருந்தது, நிற்க கூட முடியல, அந்த அளவுக்கு சேரு இந்த இடம். காலையில் நம்ம வந்தோம் பார்த்தீங்களா, அந்த ட்ராக்கு இங்கே இருக்குது. ஆனால் அது ரோடு சரியில்லை, மேப் அது காட்டுற ரோடு சரியில்லை. இப்போ நம்ம வந்து நேராக ஒரு மேப்பில் ஒரு ரோடு போகுது பார்த்தீங்களா, அதில் தாங்க போகணும். மதியம் போன ரோட்டில் போகலைங்க, வேறு ரோட்டில் வந்துட்டோம். ஏன்னா அந்த ரோடு ரொம்ப மோசமாக இருக்குது. இதுவுமே கொஞ்சம் குண்டங்குழியாக தான் இருக்குது, பரவாயில்ல. அது போயிட்டு பைபாஸில் போய் லெஃப்ட் எடுத்தோம்னா அங்கேருந்து ஒரு ஏழு எட்டு கிலோமீட்டர் வரும். ஏழு எட்டு கிலோமீட்டர் தானே? ஏ பத்து கிலோமீட்டர் இருக்குப்பா, பத்து கிலோமீட்டர் டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸ். சரியான பள்ளமாக இருக்க மாட்டேங்குது, ஒன்றும் பெருசாக தெரிவிக்கலை. இங்கே தான் ஏதோ இருந்தால் ஏதோ இருக்குதுங்க. இன்றைக்கி என்ன ஆகி போச்சுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, லோடு ஏற்றிட்டு வந்து இங்கே நிப்பாட்டினோமா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு கொஞ்சம் வெயிட் நம்மளுக்கு குறைவாக இருந்ததுனால சரி இன்னும் கொஞ்சம் போடணும் அப்படின்றதுனால நிப்பாட்டிட்டோம். காலையில் தான் ஏற்றுவாங்க, இப்போ ஆளுங்க யாரும் இல்லை அப்படின்றதுனால இங்கே டிரான்ஸ்போர்ட்டுக்கிட்டே நிப்பாட்டி படுக்க போகிறோம். ஓகே பாய், காலையில் கண்டினியூ பண்ணுறேன். தார்பாய் போடுறதுக்காக கயிறு எப்படி போட்டுக்கிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா? ஏன்னா இந்த இடத்துல தண்ணி நின்றுச்சுன்னா ரொம்ப சிரமமாக போயிடும்.
वो देखो खड्डा जितना हो गया तो रस्सी छोड़ना पड़ेगा ना।
ம்
ये
ஒரு வழியாக ஒரு வண்டி இது பாய் கட்டி முடிஞ்சிருச்சு. பார்த்தீங்களா, தண்ணி கம்ப்ளீட்டாக எதுவும் வெளியே வெளியேன்றதும் உள்ளே நிற்காத அளவுக்கு கட்டியாச்சு. இப்போ அடுத்த வண்டி பார்த்திங்கன்னா எங்கள் கம்பெனி வண்டி தான் அங்கே நிற்கிது, அதுக்கு கட்டணும். அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வண்டி கட்டணும். ஏன்னா நாங்கள் நாலு பேர் சேர்ந்து தானே கட்டணும். அந்த வண்டி எல்லாத்துக்கும் சேர்த்து தான் கட்டணும். இப்போ வண்டி எடுத்து இந்த சந்தில் விட்டுறதுக்காக வந்து விட்டுருக்காங்க. முழுசாக முன்னாடி இருந்து பின்னாடி வரைக்குமே கயிறு போடணுங்க. உள் கயிறு போட்டு தான் தார்பாய் போடுற மாதிரி இருக்கும்.
पता नहीं ये काम कर रहे लोग।
ஏய் பிடிச்சி இழு வாங்க. அதுதான் என்ன இல்லை
ஓவர் ஏர் வைக்குது, ஏதாவது ஒரு கல் இல்லை அடிச்சு டம்மாலும்.
இல்லை ஆ போவிடு.
ஓனரே அதான் சொல்லுதாரு, ஏர் குறையாம வச்சிருக்க, டயர் நானா வாங்கி போடுறதா அப்படிங்காரு.
ஆறாம் ஆறாம் ம் பாய் பார்த்தீங்கன்னா இவர் வந்து பம்பாய் பாய், பம்பாய் பாஷா. இப்போ இந்த வண்டிக்கும் கயிறு உள் கயிறு போட்டு முடிஞ்சிருச்சு. அடுத்து இந்த வண்டிக்கு தார்பாய் கட்டிட்டு அதுக்கடுத்து அங்கே ஒரு வண்டி நிற்கி பார்த்தீங்களா, மூணாவது அந்த வண்டி கடைசியாக நிற்கிறது, அது கட்டணும். வேர்வை அப்படியே சொட்டிக்கிட்டே இருக்குது.
यस, इसको नहीं ऊपर ही खड़े रहना है, कभी तारपल छूटेगा नीचे आएगा सीधा। हाँ ये टाइट पकड़ो।
இப்போ இது போடணும். வா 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 வேர்வைனா வேர்வை. இந்த வண்டியும் கட்டி முடிஞ்சிருச்சு, நம்ம வண்டியும் முடிஞ்சிருச்சா. அடுத்தது அங்கே ஒரு வண்டி இருக்கு பாருங்க, அது கட்டணும். அது இப்போ பாய் உருட்டணும். இந்த வண்டி எடுத்து அந்த பக்கம் சைடு நிப்பாட்டிட்டு, ஏன்னா அந்த பக்கம் சேராக இருக்குது, கையெல்லாம் பாருங்க ஃபுல்லாக கருப்பாயிருச்சா. என்னடா மேலே உட்காந்துட்டு வண்டி போகுதுன்னு சொல்லி பார்க்குறீங்களா? வண்டி அதான் நவுத்தி நிப்பாட்டணும்னு சொன்னேன் இல்லையா, அதுதான் வேலை நடந்துக்கிட்டு இருக்கு.
டயர் இழுத்து இழுத்து ரொம்ப டயர்டாகிடுச்சு. இப்போ வந்து அந்த டயர்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பூஸ்ட், ஒரு ஊக்க மருந்து பார்த்தீங்கன்னா டீ தான். அந்த டீ தான் குடிச்சிட்டு இருக்கிறேன். இவ்வளோ வேர்வை சொட்டுனாலும் அந்த டீ குடிக்கும்போது ஒரு பவர், அந்த பவர் தான். अभी ये लास्ट गाड़ी अभी एक दस बीस मिनट में ख़त्म हो जाएगा ना, முடிஞ்சிடும் இன்னும் கொஞ்ச நேரத்தில். குளிச்சது போல் ஆகி போச்சு. பார்த்து இல்லைங்கண்ணா. சக்ஸஸ். எல்லா வண்டிக்கும் போட்டு முடிச்சாச்சு, மூணு வண்டிக்கும். அண்ணன் பேர் பார்த்தீங்கன்னா அவரே சொல்லுவார். அண்ணா உங்கள் பேர்ண்ணா?
கார்த்திக் ரஜினி ராஜா.
கார்த்திக் ரஜினி ராஜா, விருமாண்டி. போலாமா? சக்ஸஸ். அப்பா ஒரு வழியாக வண்டியில் வந்து உட்காந்தாச்சு. இப்போ அடுத்த கட்ட வேலை என்னென்னா போயிட்டு ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு வந்து துணி மாற்றணும். அதுதான் இப்போ இருக்கிற வேலையே. ஏன்னா கையெல்லாம் இப்படி இருக்கா, துணியெல்லாம் ஃபுல்லாக அழுக்காச்சா, முதல்ல போய் குளிச்சுட்டு வந்துடுவோம். ஃப்ரெஷ் ஆகிட்டு வரேன். பாய். ஒரு வழியாக நல்லா ஃப்ரெஷ்ஷாக குளிச்சு முடிஞ்சிருச்சுங்க. இப்போ இப்போ தான் கொஞ்சம் மன திருப்தியாக இருக்குது. என்ன இவ்வளோ நேரம் அந்த மூணு வண்டிக்கு கட்டினதில் வேர்வையில் குளிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்புறம் வந்து நல்லா சில்லுன்னு தண்ணியில் குளிச்சுட்டு வந்ததுமே ஒரு ஒரு சந்தோஷமாக இருக்குது. சரிங்க நண்பர்கள், இன்னும் ஒரு ஒரு ஒன் ஹவரில் பில்லு வந்துடும். பில்லு வந்ததுமே இங்கேருந்து நம்ம மோர்பி டு தமிழ்நாடுக்கு travel பண்ண போகிறோம். பார்க்கலாம். மோர்பினா குஜராத்லேருந்து travel பண்ண போகிறோம். வண்டி பார்த்திங்கன்னா இப்போது கம்ப்ளீட்டாக வந்து சுத்தம் பண்ணோம். ம் இப்போ வந்து நம்ம லோடு ஏற்றுற இடத்துல ஏற்றிக்கிட்டு வந்து ஆஃபீஸில் இருந்தோம் இல்லையா, அந்த இடத்துல ஒரு நண்பரை சந்தித்தோம். அவர் பேர் பார்த்தீங்கன்னா தென்னரசு. ஒரு கீழே இருக்கார், வருவார். இப்போ வண்டி பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக எல்லாத்தையுமே சுத்தம் பண்ணணும். அதான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா கொஞ்சம் அந்த ஜல்லி ஏற்றிட்டு வந்தோம் இல்லையா, அந்த டஸ்டெல்லாம் உள்ளே அதிகமாக இருக்குது, கொஞ்சம் க்ளீன் பண்ணணும். பொட்டி சாத்திரம் பொட்டி ஏன்னா இடிச்சுக்கிட்டோம்னா ரொம்ப ஆயிரும். அவர் பேர் தென்னரசு. எங்கே போனார் ஆளை காணோம். சென்றாய பெருமாள் வண்டின்னு நினைக்கிறேன் வருது. வரட்டும், அந்த இதுமே காட்டுறேன். வந்துட்டு அப்படி தென்னரசு. நீங்கள் எந்த ஊர் சொன்னீங்க? சேலமா?
ஆமாண்ணா.
நம்ம நண்பர் பார்த்தீங்கன்னா சேலம் தான். இங்கே நானும் அவரும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரே டிரான்ஸ்போர்ட்டில் தான் இப்போ லோடு எடுத்தோம். அங்கே தான் இப்போ வண்டியெல்லாம் சுத்தம் பண்ணிக்கிட்டு குளிச்சுட்டு லோடு அவங்க இன்னும் ஏற்றல தானே உங்களுக்கு?
ஏற்றலாம்.
பன்னெண்டு வீல் வருது. இப்போ இதுக்கு மேலே தான் லோடு ஏற்ற போவாங்க. இந்த வண்டி தான் நான் பக்கத்தில் கிடக்குது, சென்றாய பெருமாள்.
ஆ ஆமாண்ணா, சென்றாய பெருமாள்.
இப்போ சந்திச்சதில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
நன்றிண்ணா.
இந்த எண்ணெய் எவ்வளோ? எழுபது ரூபாவா?
எழுபது ரூபா.
இது என்ன எண்ணெய்னே தெரியலையா.
சோயா எண்ணெயா?
ந நந்தி ஆயில் மில்லு. என்ன இது?
சோயா எண்ணெய் கொடுத்தாங்க.
சோயா எண்ணெய் ஏதோ மென்ஷன் பண்ணியிருந்தானா பரவாயில்ல. இல்லை ஹிந்தியில் கிடக்கு. சரி, இன்றைக்கி நமக்கு வண்டியில் பாவக்காய் குழம்பு தாங்க செய்ய போகிறோம்.
அரிசி ஊற போடுறியா? மலைச்சாரல் மாதிரி தூவி விடு. ஒரு நண்பர் கேட்டிருக்காரு, பதினாறு வீலுக்கு எப்படி கியர் மாடல் எப்படி இருக்குது காட்டுங்கண்ணா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. அவருக்கான பதிவு தான் இது. இப்போ நான் அந்த பதினாறு வீலுக்கு கியர் எத்தனை இருக்குது, எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். அந்த கியர் ராடை நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த கடைசி தள்ளி முன்னாடி தள்ளினோம்னா ரிவேர்ஸு, அது கீழே பார்த்தீங்கன்னா சி கியரு. இழுக்காத மேட்லேயும் இந்த சி கியர் நம்ம போட்டோம்னா நல்ல ஒரு இழுவை திறன் அதிகமாக இருக்கும். ஃபஸ்ட் மொத்தம் வந்து ஃப்ரண்ட்டில் போகக்கூடிய கியர் பார்த்தீங்கன்னா ஒம்பது கியருங்க ஃப்ரண்ட்டில் போகிறதுக்கு, ஒரு ரிவேர்ஸு, மொத்தம் பத்து கியர் இந்த வண்டியில் பதினாறு வீலில். டபுள் நூடல் தான் பார்த்தீங்களா. சி கியர் வந்து இந்த லாஸ்ட் தள்ளி நம்ம பேக்கில் தள்ளோம்னா C gear, first second third ஃபோர்த்துன்னு சொல்லிட்டு எட்டு கியர் இருக்குது பார்த்துங்க. இதுதாங்க கியர் சிஸ்டம் பதினாறு வீலில். இந்த கேள்வியை கேட்டவருக்கு சரியான ஒரு விளக்கம் கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, தார்ப்பாய் எல்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் மழை பெய்யுது பார்த்தீங்களா. மழை பேஞ்சிக்கிட்டு இருக்கு. பேயிட்டு ஒன்றும் டென்ஷன் இல்லை. ஒரு ஹாய் காட்டிடுற. Hi bye. Load ஏற்றிக்கிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ இங்கிருந்து கிளம்பியாச்சு தமிழ்நாடுக்கு. திருச்சி தாண்டி தான் நம்ம லோடு இறக்க போகிறோம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை மறக்காமல் தட்டி விட்ருங்க. பெல் ஐக்கான் ரொம்ப நாள் கழிச்சு நம்ம ஹாரனில் அடிக்கிறதுக்கு ஹாரன் அடிப்பா.